உலகெங்கும் இருக்கும் NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் இந்த சேனல்ல சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு அக்டோபர் மாத பலன். மாத பலன்கள் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா மாத கிரகங்களின் பெயர்ச்சிகள் அடிப்படையில தான் நம்ம பலன்கள் நிர்ணயிக்கிறோம். இந்த மாத கிரகங்கள் இருக்கக்கூடிய அந்த கோச்சார நிலவரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தற்போதைய நிலை அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசியில குரு பகவான் இருக்கிறார், சிம்ம ராசியில சுக்கிரன் கேது, கன்னி ராசியில சூரியன் புதன், அடுத்து துலாம் ராசியில செவ்வாய் பகவான், கும்ப ராசியில ராகு பகவான், சனி பகவான் மீன ராசியில வக்ரமாக இருக்கிறார். இதுதான் இந்த அக்டோபர் மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் அடைவுகள். இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாத கிரகங்களான புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் இந்த 4 கிரகங்களுமே பெயர்ச்சிகள் இருக்கு. புதனாகப்பட்டவர் 3ஆம் தேதி அக்டோபர் மாதம் கன்னி ராசியிலிருந்து தன்னுடைய உச்ச நிலையிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். திரும்பியுமே இந்த மாதத்திலேயே 25ஆம் தேதி அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு அந்த புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரனாகப்பட்டவர் சிம்ம ராசியிலிருந்து 9ஆம் தேதி அக்டோபர் மாதம் அந்த கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சுக்கிரனோட சேர்ந்து அந்த சூரியன் ஆகப்பட்டவர், அதாவது சூரியன் பாத்தீங்கன்னா அந்த கன்னி ராசியில இருக்கிறார். இப்போ அது 18ஆம் தேதி அக்டோபர் மாசம் துலாம் ராசிக்கு நீச்சம் அடைகிறார். சுக்கிரனும் அடுத்து இந்த சூரியனும் இந்த மாதத்துல நீச்சமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்கு. ரெண்டு கிரகங்களுமே சுக்கிரன் பாத்தீங்கன்னா கன்னி ராசியில நீச்சமாகவும், சூரியன் 18ஆம் தேதிக்கு மேல அந்த துலாம் ராசியில நீச்சம் பெற்றும் இருக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்கு. செவ்வாயாகப்பட்டவர் இந்த துலாம் ராசியிலிருந்து 28ஆம் தேதி அக்டோபர் மாதம் அந்த தன்னுடைய சொந்த வீடான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆக மொத்தத்துல இந்த மாதம் பாத்தீங்கன்னா கிரகங்களினுடைய முக்கியமான தன்மைகள் அப்படின்றது இந்த அக்டோபர் மாதம் இருக்கு. செவ்வாய் ஆட்சி பெறுகிறார், சுக்கிரனும் சூரியனும் நீச்சம் அடைகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா புதனாகப்பட்டவர் செவ்வாயோடு சேர்ந்து பயணிக்க போறார். இந்த மாதிரியான அந்த கிரகங்களின் சிறப்பு தன்மைகள் அப்படின்றது இந்த மாதத்துல அதிகமாக இருக்கு. இந்த மாதம் இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி பார்க்கலாம். நீங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நோட்டிபிகேஷனா இந்த பதிவுகள் வரும். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசியான இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிருகஷீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் இருக்கு. மிருகஷீரிடத்திற்கு அதிபதி செவ்வாய், திருவாதிரைக்கு அதிபதி ராகு பகவான், அடுத்து புனர்பூசத்திற்கு அதிபதி அந்த குரு பகவான். இந்த மூன்று கிரகங்களும் இந்த ராசியில இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா எப்போதுமே இந்த மிதுன ராசி என்பவர்கள் இந்த மூன்று கிரகங்களின் தன்மைகளை பெற்றவர்களாக தான் இருப்பாங்க. ரொம்ப பெரிய அளவுக்கு அதிக அளவு நாலேஜ் இருந்தா கூட அந்த நாலேஜை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில இந்த மிதுன ராசி என்பவர்கள் உட்கார்ந்துருப்பாங்க. அந்த இடம் தான் பாத்தீங்கன்னா அந்த ராகுவினுடைய தன்மை அந்த இடத்துல இவர்களுக்கு ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கு, நல்ல ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கு அப்படின்ற இடத்துல கொஞ்சம் கோபங்கள் அதிகமாக வந்து அந்த இடத்துலயே பாழாக அந்த சூழ்நிலையவே உங்களுக்கு எதிராக திருப்பக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக்கப்படுவீங்க. அந்த இடத்துலதான் அந்த செவ்வாய் உங்களுக்கு ஒரு காரண கிரகமாக அமைகிறார். அதே சமயம் இந்த மிதுன ராசி என்பர்கள் அந்த நேர்மைக்கு புறம்பாக நடக்கவே மாட்டாங்க. எப்போதுமே நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா தான் இருப்பேன், நான் இப்படிதான் இருப்பேன், இதுல இருந்து ஒரு அணு அளவும் கூட நான் மாற மாட்டேன் அப்படின்னு ஒரு பிடிவாத குணமும் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல அந்த குரு பகவானினுடைய தன்மைகள் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியாக இந்த மூன்று கிரகங்களின் வெவ்வேறு கிரகங்களின் தன்மைகள் இவர்களுக்கு மாறி மாறி இருக்கிறதுனால இந்த மிதுன ராசி என்பர்கள் ஒரு தெளிவான ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய கால நேரம் அப்படின்றது மிக அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு இடத்துல முடிவு எடுக்கணும் அப்படின்னா இந்த மிதுன ராசி என்பர்கள்னால முடியவே முடியாது. அந்த இடத்துல ரொம்ப காலதாமதம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. இவர்களுக்கு வரன் அப்படின்னு தேடும் போது பாத்தீங்கன்னா இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அந்த வரன் அமையும் போது மிகப்பெரிய சிக்கல்கள்லாம் இருக்கும். இவர்களினுடைய மனதுல ஒரு சாட்டிஸ்பாக்சன் லெவலே இவர்களுக்கு வராது. இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அந்த அளவுக்கு அந்த மனதுல சில தேவையில்லாத குழப்பங்கள், இவர்கள் நமக்கு சரியான பார்ட்னரா, நம்மளுடைய லைஃபை இவங்க நல்லபடியா பாத்துப்பாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்ப சூழ்நிலைக்கு இவர்கள் ஒரு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கும் போது அந்த தன்மைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஏன்னா உபய ராசி அப்படின்னு சொல்லும் போது இரட்டைத்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில குழப்பமான நேரங்கள்லாம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த புதன் பகவான் சூரியனோடு சேர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா மாதத்தின் முற்பகுதியிலேயே 3ஆம் தேதியே அந்த புதன் பாத்தீங்கன்னா கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால அவர் உங்களுடைய 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறதுனால நல்ல ஒரு எதிர்பார்த்த மாற்றங்களை அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். சில நன்மைகளை தேடி நீங்க பயணிச்சிட்டு இருக்கும் போது, உங்களுக்கு தேவையான சில தேவைகளை நோக்கி நீங்க பயணிக்கும் போது அதற்குண்டான ஒரு அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இப்போ வேலை வாய்ப்புக்கு நீங்க தொடர்ந்து நீங்க அப்ளிகேஷன் போட்டுட்டே இருக்கிறீங்க, கடந்த ஒரு மாதம் நல்ல ஒரு ரிசல்ட் வந்துகிட்டே இருந்தது, ஆனா கடைசி வரைக்கும் முடிவு சொல்லாம விட்டுட்டாங்க. அந்த மாதிரியாகெல்லாம் சில ஒரு மாற்றங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் ஒரு சாதகமான பலன்களை நீங்க செய்யக்கூடிய விஷயத்துல ஒரு சாதகமான ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு வேலை வாய்ப்புல நல்ல ஒரு உயர்ந்த பதவிகள், இடமாற்றங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த அரசு ரீதியான சலுகைகள் எல்லாமே கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ்ல நிறைய பணம் வராம இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அரியர்ஸ் பணம்லாம் வரணும், எங்களுக்கு இன்கிரிமெண்ட் போட்டு அதற்குண்டான ஒரு இன்னும் ஜிஓவே பாஸ் பண்ணல, அது எப்போ எங்களுக்கு இம்ப்ளிமெண்ட்டுக்கு வரும் அப்படின்றது தெரியல, அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய கேட்டகரிஸ சேர்ந்தவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் அந்த தடைப்பட்ட வருமானங்கள் எல்லாமே வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போது. இந்த காலகட்டம் இந்த மிதுன ராசி என்பர்களின் பணப்புழக்கங்கள் அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். திருமணமாகி ஒரு 2 வருடம் ஆச்சு, எங்களுக்கு இன்னும் ஒரு குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் எதுவுமே அமையல அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த மாதம் அதற்குண்டான ஒரு சாதக மாதமாக இருக்கு. ஆனாலும் சில இடத்துல அந்த உங்களுக்கு நாள் தள்ளி போய் கடைசி நேரத்துல அது கன்சீவ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் இருக்கும். ஒரு சில குழப்பமான ஒரு அமைப்புகளும் உங்களோட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அந்த புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அந்த கடைசி நேரத்துல சில பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால எந்த இடத்துலயும் ரொம்ப டென்ஷன் ஆகாம இருங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாயோட சேர்ந்து பயணிக்கும் போது இந்த காலகட்டம் கொஞ்சம் கோபம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே அந்த செவ்வாயினுடைய தன்மையும் இருக்கிறதுனால அந்த செவ்வாயோடைய சேர்ந்து உங்களுடைய ராசி அதிபதியும் பயணிக்கிறதுனால கொஞ்சம் கோபம் அடையிறதுனால உங்களுடைய வார்த்தைகள்ல நிதானம் இல்லாதனால எப்போதுமே ரொம்ப ப்ரெஷரா நீங்க வேலை பார்க்கறதுனால அந்த புத்திர பாக்கியம் தடைபடுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால உங்களுடைய கோபத்தை இந்த இடத்துல நீங்க கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சாதகமான ஒரு வெற்றி வாய்ப்புகள் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் முழுமையும் சாதகமாக இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட இடத்துல நிறைய வருமானங்கள் வர வேண்டியது இருக்கு. தொழில்ல இருக்கக்கூடிய வரக்கூடிய அந்த வருமானங்களை நீங்க கால்குலேட் பண்ணாலே உங்களுடைய தொழில் நல்லா போகும். ஆனா அதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையே எங்களுக்கு இல்ல. தொழில்ல வர வேண்டிய வருமானங்களே அதிகமா இருக்கு. நிறைய பேருக்கு சப்ளை பண்ணி அந்த சப்ளை கொடுத்ததுக்கு அப்புறமும் அவங்க இன்னும் எங்களுக்கு வர வேண்டிய வருமானம் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் அதற்குண்டான ஒரு அமைப்புகள் எல்லாமே சாதகமாக இருக்கு. ஏன்னா அந்த தொழிலை முன்னேற்றுவதற்குண்டான ஒரு பாதையை நோக்கி நீங்க பயணிச்சிட்டு இருக்கிறீங்க. நிறைய பேரு டெக்ஸ்டைலு, அடுத்து பாத்தீங்கன்னா பியூட்டி பார்லர், அடுத்து உணவகங்கள், இந்த மாதிரியான சம்பந்தப்பட்ட தொழில்லாம் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அதுல நிறைய வருமான வளர்ச்சி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு வரவேண்டிய வருமான தடைகளும் விலகி விற்பனை அளவும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த அக்டோபர் மாதம் இந்த mithunarasi என்பர்களுக்கு இருக்க போகுது. கன்சல்டன்சி தொழில் செய்யக்கூடியவர்கள், வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட், ஒன்லி நாலேஜ் மாத்திரம் இன்வெஸ்ட்மெண்டா வச்சு வேலை செய்யக்கூடியவர்கள், கான்ட்ராக்ட் ஒர்க்கோ கன்சல்டன்சி தொழிலோ கமிஷன் தொழிலோ இந்த மாதிரியாக உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு மாற்று அமைப்பாக இருக்கும். உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்துலாம் நல்ல ஒரு சப்போர்ட் கிடைச்சு அதன் மூலமாக ஒரு யாரோடையாவது ஒரு ரெஃபரன்ஸ் மூலமாக உங்களுடைய தொழில் வாய்ப்புகள் பெருகுவதற்கு இந்த mithunarasi என்பவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையாக தான் இருக்க போகுது. திருமண அமைப்புகள்ல கொஞ்சம் தடைகள் இருக்கு இந்த mithunarasi என்பவர்களுக்கு. அந்த தடைகளை நீங்க நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான சில தெய்வ வழிபாடுகளை பண்ணுங்க. பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த அக்டோபர் மாதம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் கிடையாது இந்த mithunarasi என்பர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல. இன்னும் 2 மாதம் கழிச்சுதான் அந்த திருமணத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதனால திருமணம் சம்பந்தப்பட்ட தடையை விளக்குவதற்கு, நிவர்த்தி செய்வதற்கு என்னென்ன ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு பாருங்க. அதை நீங்க நிவர்த்தி செஞ்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு நல்ல நேரம் அப்படின்றது இந்த அக்டோபர் மாதத்துல இருந்தே உருவாகுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது. mithunarasi என்பர்கள் வெளிநாட்டுல படிக்க சென்றவங்க, உயர் படிப்புக்காக சென்றவர்கள், அடுத்து அங்க ஒரு வேலைக்காக சென்றவர்களுக்கு அங்க தாமதங்கள் அதிகமாக இருக்கு. அங்க இருக்கக்கூடிய சில பொருளாதார சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாததுனால இந்த மாதம் உங்களால சமாளிக்க முடியுமா அப்படின்ற மாதிரியான ஒரு ஏக்கங்கள் இருக்கு. ஆனா இந்த மாதத்தின் ஒரு 10 தேதிக்கு மேலேயே உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்புலையும் அடுத்த ஒரு பார்ட் டைம் ஜாப் கிடைக்கிறதுலயும் ஒரு சாதகமான பலன்கள் இருக்கிறதுனால ஒரு முயற்சியை இடைவிடாமல் செய்யுங்க. கண்டிப்பா இந்த mithunarasi என்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வருமான அமைப்புகள் கூடி வரக்கூடிய ஒரு நேரமா தான் இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் படி இந்த மாதத்துல நீங்க வெளிநாட்டுல இருந்து நாங்க இந்தியா வரலாமான்னு பாக்குறோம், இல்ல இந்தியால இருந்து நாங்க வெளிநாட்டுக்கு போகலாமா, அதற்குண்டான முயற்சிகள் செய்யலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் எந்த மாதிரியா இருக்கு, அதற்கு இது இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான ஒரு விவரங்கள் உங்களுக்கு தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.